எம் முருகன் பாடல் பாட போகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். கருவா பைய முகத்தை காணாம தவிச்சிருக்கேன். ஒரு நாள் நீ வருவ உசுர வச்சு காத்திருக்கேன். மவராசன் உன்னால மத்ததெல்லாம் தேக்கி வச்சேன். அலை போல நீயும் வந்தா கால் நனைக்க காத்திருக்கேன். மலை போல உன்னை நம்பி மாமானா பூத்திருக்கேன். ஒத்த நிலவா தமவனா உன் உசுருல கலந்தேன், உன் உசுருல கலந்தேன். கருவா பைய முகத்தை காணாம தவிச்சிருக்கேன். ஒரு நாள் நீ வருவ உசுர வச்சு காத்திருக்கேன். மவராசன் உன்னால மத்ததெல்லாம் தேக்கி வச்சேன். அலை போல நீயும் வந்தா கால் நனைக்க காத்திருக்கேன். மலை போல உன்னை நம்பி மாமானா காத்திருக்கேன். ஒத்த நிலவா தமவனா உன் உசுருல கலந்தேன், உன் உசுருல கலந்தேன்.